அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இன்று காலையிலிருந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நாம் எதிர்பார்த்தது போல் நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கில் கணிசமான வாக்குகளை பெற்று முன்னேறி வருகிறது. தற்போது வரை பனிரெண்டாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி கடந்திருக்கிறது. அதாவது கடந்த முறை ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற அந்த வாக்குகள் பதினோராயிரம் வாக்குகளை கடந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு எண்ணிக்கை போய்கொண்டிருக்கிறது. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலை விட அதிக அளவில் வாக்குகளை பெறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதில் வந்து இன்னும் பாதி வாக்குகளுக்கு மேல் எண்ண வேண்டி இருக்கக்கூடிய சூழல்ல நாம் தமிழர் கட்சி இருபதாயிரம் வாக்குகளை கடந்து இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளை கடந்து டெபாசிட்டை பெறுவதற்கான ஒரு இடத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி போய்கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது திமுக தரப்புக்கு தெரியும். அவர்களுக்கு இது தெரிந்த காரணத்தால் தான் அவங்க நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடுகிறது என்கிற செய்தியை கூட வெளியே கொண்டு போய் சேர்க்காமல் இருப்பதற்காக பரப்புரை கூட அவங்க செய்யலை. வாக்குக்கு பணம் மட்டும்தான் கொடுத்தார்கள். வாக்குக்கு பணம் கொடுத்து மக்களை வாக்களிப்பதற்கு மட்டுமல்ல, வாக்குக்கு பணம் கொடுத்து நீங்கள் ஓட்டு போடவே வராதீங்க, வீட்டில் இருங்க என்று சொல்லி பரப்புரைகள் எல்லாம் செய்தார்கள். அதையும் தாண்டி பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இப்போது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை வீசியதற்கு பிறகும் அந்த பணத்தை கூட ஒரு பொருட்டாக எடுக்காமல் மக்கள் நாம் தமிழரை நோக்கி வந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்ம நம்மால் இதில் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் பெரியார், ஈரோடு பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணில் நாம் தமிழர் கட்சி கடந்த முறை பெற்ற வாக்குகளை கூட பெறாது, மிக குறைவான வாக்குகளை தான் நாம் தமிழர் கட்சி பெறும் என்றெல்லாம் திமுக தரப்பு பேசினார்கள். முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் பெரியாருடைய பெயரை சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அங்கே பரப்புரைகள் எல்லாம் செய்தார்கள். கள்ள ஓட்டெல்லாம் போட்டாங்க திமுகவினர். கள்ள ஓட்டு போட்டு வாக்கு பதிவு நடக்கிற அன்றைக்கு கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர்களை எல்லாம் மிரட்டி அப்புறப்படுத்திய செய்திகள், இது எல்லாவற்றையும் தாண்டியும் நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகளை பெறுகிறது என்றால் அவர்களுக்கு தெரியும் இது நடக்கும் என்று. அதனால்தான் இன்னைக்கு காலையிலிருந்து என்ன பரப்புரை செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிற வாக்குகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்காக விழுந்த வாக்குகள் இல்லை, அதிமுக போட்டியிடல, பாஜக போட்டியிடல, இந்த கட்சிகளுடைய வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி இந்த நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வாக்குகளை அப்படியே அதை மட்டம் தட்டி விடலாம் என்பதற்காக ஒரு பரப்புரையை இன்று காலையிலிருந்தே செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். நமக்கு தெரியும் இவர்கள் இப்படி ஒரு பரப்புரையை செய்வார்கள் என்று. நாம் எழுப்பக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஈரோடு கிழக்கில் விழுந்த வாக்குகள் எல்லாம் அதிமுகவினுடைய வாக்குகள், பாஜகவினுடைய வாக்குகள் என்றால் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெற்றது இல்லையா, அந்த தேர்தலில் அதிமுக புறக்கணித்தது. அந்த தேர்தலிலும் இவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாம் தமிழர் கட்சிக்கு அதாவது தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பு இவர்கள் சொன்னது, அதிமுகவினுடைய வாக்குகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் கிடைக்கும் இந்த முறை, என்றால் பாமகவுக்கு அதிமுகவுடைய வாக்குகள் செல்லாது, அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் அதிமுக வாக்குகள் எல்லாம் செல்லும், அதனால் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கான வாக்குகள் இல்லை, அந்த வாக்குகளை வைத்து நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்று அதை நீங்கள் அப்படி பார்க்க முடியாது, அப்படி பார்க்கக்கூடாது, அதில் அதிமுகவினுடைய வாக்குகளும் இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் அங்கே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் வாக்குகள் தான் கிடைத்தது நாம் தமிழர் கட்சிக்கு. அதே நேரத்தில் கடந்த இதற்கு முன்பு விக்கிரவாண்டியில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை விட அதிகமான வாக்குகள் தான் கிடைத்தது. அப்போ அந்த இடத்துல வந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவினுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கவில்லை என்பது எல்லோருக்குமே தெரியும். அதை தொடர்ந்து பலரும் பேசினார்கள். அதை இப்போ ஈரோடு கிழக்குக்கு வாங்க, இதே நிலைதான் ஈரோடு கிழக்கிலும். இன்றைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகள் அத்தனையுமே நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தியலுக்காக, கோட்பாடுகளுக்காக, நாம் தமிழர் கட்சியினுடைய சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டு வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறார்கள். இல்ல அதிமுகவுடைய வாக்குகள் இருக்கிறது, பாஜகவுடைய வாக்குகள் இருக்கிறது என்றால் நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கும், திமுகவை விட அதிக அளவில் வாக்குகளை பெற்றிருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே விழுந்த பத்தாயிரம் வாக்குகள், அதை தாண்டி இந்த முறை விழக்கூடிய வாக்குகள், அதிமுகவினுடைய வாக்குகள், பாஜகவினுடைய வாக்குகள், இதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்தால் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாக்கினுடைய எண்ணிக்கை வேற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்த வாக்கு விழக்கூடிய இந்த நிலையை நம்ம வந்து பார்த்தாலே நமக்கு தெரிகிறது, இது நாம் தமிழர் கட்சிக்கான வாக்குகள் தான். கடந்த முறை பதினோராயிரம் வாக்குகள் என்றால் இந்த முறை ஒரு இருபது இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் கிடைக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியுடைய சராசரியான வளர்ச்சி தான். இப்படிதான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலிலும் வளர்ந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வெறும் ரெண்டாயிரம் வாக்குகள் மட்டும்தான் ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி பெற்றது. தமிழ்நாடு முழுக்க நம்ம பார்த்தோம் என்றால் வெறும் நான்கரை லட்சம் வாக்குகளை மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி பெற்றது. அப்ப அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஒன்றிலிருந்து நான்கு விழுக்காடாக, நான்கிலிருந்து ஏழு விழுக்காடாக, ஏழிலிருந்து எட்டு விழுக்காடாக எப்படி வந்ததோ அதே போன்றுதான் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியிலும் ரெண்டாயிரம் வாக்குகளிலிருந்து இவ்வளவு வாக்குகள் நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கில் பெற்றிருக்கிறது. அதே போன்று கடந்த இடைத்தேர்தலை விட இந்த இந்த இடைத்தேர்தலில் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது என்றால் திமுக மீதான அதிருப்தி மட்டுமல்ல, திமுக மீதான அதிருப்தி எப்போதுமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளாக இங்க விழுறதில்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் வந்து எப்படி விழுகிறது என்றால் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து மக்களுக்காக களத்தில் நிற்கிறது, மக்களுடைய பிரச்சனைகள் அத்தனையிலும் போய் நிற்கிறது. ஏதோ வெறும் திமுகக்கு எதிர்ப்பு அதனால நம்ம நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவோம் என்கிற அந்த ஒரே காரணத்திற்காக மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் விழுவதில்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய தொடர் செயல்பாடுகள், நாம் தமிழர் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. இப்ப இந்த தேர்தலில் கூட நீங்க பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகள் எதுவுமே இல்லை, தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். மற்ற கட்சிகள் எல்லாம் புறக்கணித்தாலும் மக்களுடைய நம்பிக்கையாக நாங்கள் களத்தில் நிற்போம் என்று இந்த களத்தில் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிடுகிறது. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகள் எல்லாம் அதிமுக வாக்குகள், பாஜக வாக்குகள் என்று இவர்கள் சொல்கிறார்கள் இல்லையா, அது இல்லை என்று நம்ம ஏற்கனவே சொல்லிவிட்டோம். இப்போ திமுக விழக்கூடிய வாக்குகள் யாருடைய வாக்குகள்? எல்லாம் திமுக வாக்குகளா?
பத்து கட்சிகளுடைய கூட்டணி, முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து வேலை செய்து பத்து கட்சிகள் சேர்ந்து கூட்டணி வைத்து வாக்குக்கு பணம் கொடுத்து மக்களை வாக்கு செலுத்த விடாமல் இருப்பதற்காக பணம் கொடுத்து தேர்தலை சந்தித்திருக்கிறது. இதையெல்லாம் யாருமே பேச மாட்டார்கள். ஏன் பேச மாட்டார்கள் என்றால், இவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டது என்கிற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டதென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி ஏற்படும். அப்போ என்ன செய்யறாங்கன்னா, உளவியல் ரீதியாக மக்களை தயார்படுத்துகிறார்கள். மக்களிடையே ஒரு பரப்புரை செய்கிறாங்க. என்ன? இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள் அல்ல, பாருங்க நாம் தமிழர் கட்சி தோல்வி அடைந்து விட்டது, பொய்யான செய்தியெல்லாம் பரப்புகிறார்கள். நாம் தமிழர் கட்சி நோட்டாவை விட குறைவான வாக்குகள் என்று சொல்லி தபால் வாக்குகள், நாம் தமிழர் கட்சிக்கு நோட்டாவை விட குறைவான தபால் வாக்குகள் என்றெல்லாம் பொய்யான செய்திகளை எல்லாம் ஊடகங்கள், சில ஊடகங்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இவங்களுடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலை பயன்படுத்தி இதில் வந்து நாம் தமிழர் கட்சி பெரியாரை குறித்து பேசியதால் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகள் எல்லாம் குறைந்து விட்டது, நாம் தமிழர் கட்சியுடைய அரசியலை மக்கள் ஏற்கவில்லை என்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு காலையிலிருந்தே செஞ்சுட்டு வராங்க. இப்போ இவர்களால் பெரியாருடைய மண் என்று சொல்லக்கூடிய ஈரோடு மண்ணிலேயே பெரியாரை குறித்து கடுமையான விமர்சனங்களை எல்லாம் வைத்ததற்கு பிறகும் நாம் தமிழர் கட்சிக்கு கணிசமான வாக்குகள், முன்பை விட முன்பை விட அதிக அளவிலே வாக்குகளை மக்கள் செலுத்தியிருக்கிறார்கள் என்றால், பெரியார் என்கிற பிம்பம் அது உண்மையிலேயே போலியாக கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் என்கிற நாம் தமிழர் கட்சியுடைய கருத்தை மக்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தால் தான் இத்தனை ஆயிரம் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். இவங்க என்ன சொன்னாங்க? யாருமே வாக்கு செலுத்த மாட்டார்கள் என்றுதானே சொன்னார்கள். இப்போ அதிமுக வாக்கு செலுத்துவாங்க, பிஜேபி வாக்கு செலுத்துவாங்க செலுத்துறாங்க என்றெல்லாம் இப்போ சொல்றாங்க. ஆனால் இவர்கள் ஆரம்பத்தில் என்ன சொன்னார்கள்? ஒரு விழுக்காடு வாக்கு கூட கிடைக்காது இவர்களுக்கு, கடந்த முறை வாக்கு கிடைத்த வாக்குகள் கூட இவர்களுக்கு கிடைக்காது, இப்போ பெரியார் மண்ணில் ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் காலியாகும், seeman உடைய அரசியல் பெரியார் மண்ணிலிருந்து தான் காலியாகும் என்றெல்லாம் பகிரங்கமாக பேசினார்கள், மேடை போட்டு பேசினார்கள். ஆனால் seeman அவர்களுடைய வீடை முற்றுகையிட வருகிற போதும் இதைத்தான் பேசினார்கள். ஈரோடு தொகுதி முழுக்க பரப்புரையெல்லாம் செய்தார்கள். பெரியாரிய உணர்வாளர்கள் திருமுருகன் காந்தி போன்றவர்கள் எல்லாம் பரப்புரை செய்தார்கள். இவர்கள் இதைத்தான் சொன்ன செய்தார்கள். திருமுருகன் காந்தி ஒரு வேட்பாளர் நிப்பாட்டியிருந்தார். அது நம்ம அடுத்த காணொலியில் பேசுவோம், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை பற்றி அதை அடுத்து நம்ம பேசுவோம். அப்போ அவ்வளவு பரப்புரைகள் செய்ததற்கு பிறகும் நாம் தமிழர் கட்சியை இவர்களால் வீழ்த்த முடியவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தியலை மக்கள் ஏற்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. இப்போ நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வாக்கள் வித்தியாசம் இருக்கே, திமுக முன்னணியில் இருக்கிறதே, நாம் தமிழர் கட்சி இப்படியே பேசிட்டு இருந்தால் எப்போது நாம் தமிழர் கட்சி வெற்றியை பெறும் என்று சிலர் வந்து கேள்வி எழுப்பலாம். இந்த ஜனநாயக அமைப்பில் வாக்குக்கு பணம் கொடுப்பது வெளிப்படையாக தெரிந்ததற்கு பிறகும், கள்ள ஓட்டு போட்டது வெளிப்படையாக தெரிந்ததற்கு பிறகும் எந்த விதமான நடவடிக்கையும் அவர்கள் மீது எடுக்காமல் நடக்கக்கூடிய இந்த ஜனநாயக அமைப்பில், இந்த அமைப்பில் நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த வாக்குகள் அத்தனையுமே நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றிக்கு சமம்தான். இது நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் ஒரு வெற்றியை பெறாமல் போறதுக்கு காரணம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்பு.
இப்போ என்ன செஞ்சிருக்கணும்? வாக்குக்கு பணம் கொடுக்கிறார்கள் உறுதியாகிவிட்டது என்றால் அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்திருக்கணுமா இல்லையா? அப்போதானே இனி அடுத்து இனி வரும் தேர்தல்களில் வாக்குக்கு பணம் கொடுக்க கூடாது என்கிற ஒரு இடத்துக்கு இந்த கட்சிகள் செல்லும். இப்போ வாக்குக்கு பணம் கொடுத்தாலும் பரவாயில்லை, ஆதாரங்களோடு கையும் களவுமாக மாட்டினால் கூட அங்கே வந்து வாக்குக்கு பணமே கொடுக்கப்படவில்லை என்று தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையமே சொல்லிவிடும், நடவடிக்கையே எடுக்க மாட்டார்கள். அதனால் நம்ம வந்து வாக்குக்கு பணம் கொடுப்போம் என்று தானே அடுத்த தேர்தலிலும் வாக்குக்கு பணம் கொடுப்பார்கள். அப்போ இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் ஆகிவிடாதா? அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தை கொன்று புதைத்து நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இத்தனை வாக்குகளை பெற்றிருப்பது என்பது இரண்டு செய்திகளை உணர்த்துகிறது. ஒன்று, பெரியார் மண்ணில் கூட பெரியாருக்கான வாக்குகள் இல்லை என்கிற செய்தி. இன்னொன்று, என்னதான் ஜனநாயக படுகொலையை இவர்கள் அரங்கேற்றி தேர்தலை நடத்தினாலும் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலிலும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தே செல்லும் என்கிற செய்தியும் உறுதியாகி இருக்கிறது. பார்ப்போம், வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கிறது, எத்தனை வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறப்போகிறது என்கிற செய்திகளை அடுத்த காணொலியில் நம்ம விரிவாக பார்ப்போம்.